மன்னரைச் சேர்ந்து ஒழுகல். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். மன்னர் விழைப்ப விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவாய்ப் போற்றல் கடுத்தபின் தேற்றல் யார்க்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவி ஒழுகல் ஆற்ற பெரியார் அகத்து. எப்பொருளும் ஓராறாத் தொடராறாம் மற்று அப்பொருளை வெட்டற்கால் கேட்க மறை. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பு இல வேண்டும் வெட்பச் சொலல். வெட்பன சொல்லி விழையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். இளையர் இன முறையா ரென்றும் இகழர் நீன்ற ஒளியொடு ஒழுகற்படும். கொளப்படும் என்று எண்ணிக் கொள்க செய்வார் துளக்குற்றம் காற்று எவர். பழமையாம் எனக்கருதிப் பண்பல்ல செய்யும் கெழுத்தகையும் கேடு தரும். நன்றி.